டிவி நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியில் இருந்து தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்கள்ல நமது நேர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம் அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்காந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில் அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது இந்த மாத பலன்கள் நான் மாத பலன்களாக இருந்தாலும் சரி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருட கோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் சனி பகவான் மற்றும் நாகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களில் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நம் தெரிந்து கொள்ளலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒருக ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கலந்து போவார் அவருடைய செயல்பாடே எப்போயுமே அப்படி தான் ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலிருந்து ரிஷபராசிக்குள்ளே உள்ள வந்தார் ஸோ அவர் ஏப் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார் அடுத்தபடியாக இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியும் அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேலே சிம்ம ராசியில் சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார் அடுத்தபடியாக புதன் வக்ரமாகவார் வக்ரம் ஆகும்போது அவர் என்ன பண்ணுவாங்க கடகராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியில் வந்து பின்னோக்கி தான் வருவாங்க ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம் சுக்கர பகவான் சிம்ம ராசிக்குள்ள இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் எப் வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசியிலும் அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார் மீன ராசிக்குள்ளே ராகபவான் உள்ளே நுழைஞ்சி நவம்பர் மாதத்துக்கு உள்ளே நுழைஞ்சிட்டார் ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம் வீடியோ முழுமையாக பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிட துறையில் நான் பயனிற்று பயனிட்டு வந்து பயனற்றும் வந்துருக்கேன் ஜோதிட பலன்கள்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாமியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கோம் இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம் வருகிற ஆவணி மாதம் முதல் க்ளாஸ் எடுக்கப்படுகிறது யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் மட்டும் அனுப்பிடுங்க உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீடைல்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாத உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும் முன்பதிவு செஞ்சுக்கோங்க ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம் யாருக்கெல்லாம் என்னோடய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன் கண்டிப்பாக அலையுங்கள் நன்றி அதிசயம் நிகழ்த்தும் யச்சினி கருங்குட்டி ஜின் அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் புகழ் ஞானகுரு மகர ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் ஆண்டு என்னென்ன நல்ல மாற்றங்களை கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம் அதாவது தன்னுடைய மனதில் என்ன நினைக்கிறார்களோ அதை செஞ்சு முடிக்கணும் தண்ணி தூங்காத ராசி தான் மகர ராசி எப்படியாச்சும் அந்த போராட்டத்தை கடந்து அதில் வெற்றி பெறணும் தான் நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு அதை செஞ்சு முடிச்சுருவாங்க அளவுக்கு மகர ராசிக்கு ஒரு வலிமை உண்டு ஏன்னா ஏன் இந்த வலிமை உண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம்னா வலிமையான கிரகம் இந்த இடத்துல உச்சம் பெறுகிறது செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ம மகர ராசியில் தான் அடைகிறார் ஸோ அப்போ அந்த வலிமைங்கிறது இயல்பாகவே மகர ராசிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் அதே போல் தன்னுடைய மனசு ஏற்றுக்கிச்சின்னா எவ்வளோ பேரையை அடினாலும் அடி வாங்கிடுவாங்க எவ்வளோ பிரச்சனைனாலும் தானே தாங்கிக்கிடுவாங்க இறக்குங்கிற குணத்தில் போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா மகர ராசியை மீண்டு வெளியே கொண்டு வரணும்னா அங்கே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே போராடணும் ஐயா தயவுசே வெளியே வா அப்படின்னு சொல்லி போராடி வெளியே கூட்டு வருவாங்க அந்தளவுக்கு ஒரு இறக்க குணமும் மகர ராசிக்கு உண்டு என்பதை பார்க்குறோம் ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட மனநிலை கொண்ட நமது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இடம் மனை வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு இடம் வாங்கணும் மனைகள் அதாவது இடம் மனைகள் கொஞ்சம் அதிகமான ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக இந்த மாதத்தின் முயற்சிகள் எடுத்தால் தடைகள் விலகி நீங்கள் இடங்கள் வாங்கி போடுவதற்கான அமைப்பை கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றன என பார்க்கிறோம் ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் செவ்வாயும் குருவும் இணைந்து அமர்ந்திருப்பதனால இடம் கட்டாயமாக நீங்கள் வாங்கி போடலாம் என உங்களுக்கு குறிப்பிடுறீங்க குருமங்கள யோகம்னு சொல்லுவோம் ஸோ அந்தளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தடையாகவே இருக்குது திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறோம் போகிற இடத்துல பொண்ணு கிடைக்க மாட்டேங்கி இல்லை பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு எங்கள் வீட்டில் பிடிக்க மாட்டேங்கி இல்லை மாப்பிளைக்கு பிடிச்சிருக்கு எங்கள் வீட்டில் பிடிக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்குரிய சரியான ஒரு மணமகனையோ அல்லது மணமகளையோ நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே ஒரு பதினஞ்சாந்தேதிக்கு மேலே உங்களுக்கேற்ற ஒரு துணையை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது என பார்க்கிறோம் ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு சுமமாக முடியக்கூடிய காலகட்டம் கனவு மனைக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடு பெற்றாலும் இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்கனால வெட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ஒரு சுகமான முடிவு ஏற்பட்டு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அப்போ நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கணும் அவசரப்படக்கூடாது எதையா அவசரப்பட்டு பண்ணிவிட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது ஏன்னால் கனவு மனைவி ஒற்றுமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்போ இந்த காலகட்டங்களில் கருத்து வேறுபாடுகள் வராமல் இருப்பேன்னா முடிஞ்சளவு என்ன பண்ணணும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது கடை நம்ம வந்து மகராசிக்காரங்களை தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் கணவமனைகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையான சூழ்நிலையை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்குறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு பெண்கள் மூலமாக ஏதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு உதவியாக இருக்கும் பெண்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க மகர ராசி பெண்களாக இருந்தாலும் மகர ராசிக்காரங்க அவங்க உடன் வேலைவாக்கும் பெண்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஸோ பெண்கள் மூலமாக நல்ல விதமான முன்னேற்றங்கள் உண்டு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவீங்க நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க நல்ல ஒரு மனப்பாடம் இருக்கும் அப்படியே உங்களை அப் அப்படியே ரோபோ மாதிரி என்ன படிச்சுட்டு போகிறீங்களோ அதை அப்படியே ஒரு அப்டேட் பண்ணுவீங்க ஸோ அந்தளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுணையாக இருக்கறனால நல்ல ஒரு கல்வியில் மாற்றங்கள் உண்டு நிதானமாக எழுதமோ மட்டும் கொஞ்சம் எக்ஸாம் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக எழுதுனீங்கன்னா போதும் உங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது தொழிலில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஒரு மந்தமான நிலையிலிருந்து மாறி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது பரவாயில்ல பத்தாயிரரூவா எதிர்பார்த்தேன் ஒரு பன்னெண்டாயிரூவா பதினஞ்சாயிரம் ரூபாச்சு கிடைக்கி அப்படிங்கிற ஒரு தன்மையில் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது மகர ராசியில் யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குங்கிறத பார்க்குறோம் ஓகே இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஸோ வேலை விஷயங்களில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவங்களை நம்பி நீங்கள் டிஃபெண்ட் பண்ணி இருக்காதீங்க உங்களுடைய வேலையை நீங்கள் முடித்து விடுங்கள் இல்லை என்றால் மற்றவங்க கையில் ஒப்படைக்கும் போது அந்த மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரும் ஸோ அதனால் வேலையில் இடமாற்றத்துக்குரிய தன்மை இருக்குது கொஞ்சம் கவனம் தேவை இடமாற்றம் தவிர்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு அதனால் கவனமாக இருக்கு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றமே செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிங்க இந்த இடத்தோட்டு போனால் தான் எனக்கு ஒரு வெற்றி உண்டு ஒரு ம மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இடமாற்றங்கிறது கிரகங்கள் உறுதுணையாக இருக்கனால முயற்சி எடுத்துருங்க ஓகேவா ஸோ தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு அதை மாற்றுறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பட்டுன்னு காதலை சொல்லிட்டோம் அப்படின்னா காதல் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ நிதானத்தை கடைபிடிங்க முடிஞ்சளவுக்கு காதலை சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க காதலை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சொல்லுங்கள் ஏன்னால் அதான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு முற்ப ஃபஸ்ட்டு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளையோ சின்ன சின்ன மன அழுத்தங்களையோ சந்திக்கக்கூடிய நினைகள் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது ஸோ நிதானத்தை கடைபிடிங்க அப்படின்னு சொல்கிறோம் சரி ஓகே இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு எப்போ ஏற்படுது அப்படிங்கும்போது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு முப்பது மணி முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது இந்த குறிப்பிட்ட கால அளவில் புதிய முயற்சிகளையும் புதிய விஷயங்களையோ எதையும் செய்யாமல் நிதானமாக இருங்க அவசரப்பட வேண்டாம் ஒரு ஒரு பிரச்சனையோ அல்லது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி ஒரு துறைக்கு ரெண்டு முறை யோசித்து இந்த சந்திராஷ்டிரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கையாளுங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போது என உறுதியாக கூறிக்கொள்கிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை